Hello friends, welcome back Speed News channel. நண்பர்களே, இன்றைக்கி இந்த வீடியோவில் வந்து மிக மிக முக்கியமான ஒரு எச்சரிக்கையான ஆன்மீக விஷயத்தை தான் இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ண போகிறேன். அது என்னங்கிறத ஃபஸ்ட்டு இன்ட்ரோ மூலிமா சொல்கிறேன், நோட் பண்ணிக்கோங்க. இன்று பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஜனவரியுடைய 11ஆம் தேதி. அதே போல் தமிழ் மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், குரோதி ஆண்டுடைய மிகவும் முக்கியமான 9வது மாதமான மார்கழியுடைய 27ஆம் நாள். அதே போல் கிழமை இன்று சனிக்கிழமை. ஆக்சுவலி இந்த சனிக்கிழமை சாதாரணமாக வரக்கூடிய சனிக்கிழமை கிடையாது. ரொம்ப முக்கியமான எச்சரிக்கையான ஒரு சனிக்கிழமை என்று சொல்லலாம். அப்படி என்ன முக்கியமான எச்சரிக்கையான சனிக்கிழமை அப்படின்னு கேட்குறீங்களா? இன்றைய சனிக்கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பிரதோஷமானது வந்திருக்கு. அதுவும் இன்று வந்திருக்கக்கூடிய பிரதோஷம் வந்து மார்கழி மாதத்தில் வந்திருக்கக்கூடிய பிரதோஷம். அதை விட இன்று வந்திருக்கக்கூடிய பிரதோஷம் சனி பிரதோஷம். அதாவது சனிக்கிழமை வந்திருக்கக்கூடிய சனி பிரதோஷம். 2025 ஆண்டு பிறந்து வந்திருக்கக்கூடிய ஃபர்ஸ்ட் சனி பிரதோஷம். இந்த சனி பிரதோஷத்தை யாரும் மிஸ் பண்ணக்கூடாது. இன்று சனி பிரதோஷத்தில் நான் சொல்லக்கூடிய இந்த வழிபாடு செய்தீங்கன்னா சகல சௌபாக்கியங்களையும் பெற முடியும். அது மட்டும் இல்லாமல் இன்று வந்திருக்கக்கூடிய சனி பிரதோஷத்தில் மறந்தும் இந்த தவறுகளை செய்யக்கூடாது. என்ன தவறுகள் செய்யக்கூடாது, இன்று சனி பிரதோஷத்தில் வழிபாடு எப்படி செய்யணும் அப்படிங்கிறத தான் சொல்ல போகிறேன். இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக ரொம்ப இன்ட்ரெஸ்டாக இருக்கும். கண்டிப்பாக வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நான் என்ன சொல்ல வரேன் அப்படிங்கிறத நீங்கள் டீட்டெயில்டாக வந்து தெரிஞ்சுக்க முடியும். ஆக்சுவலி மற்ற மாதங்களில் வரக்கூடிய பிரதோஷத்தை விட மார்கழி மாதத்தில் வரக்கூடிய பிரதோஷம் ரொம்ப மகிமையானது. அதுவும் இந்த டைம் வரக்கூடிய பிரதோஷம் வந்து வளர்பிறையில் வரக்கூடிய பிரதோஷம். இந்த பிரதோஷம் தான் இருக்கிறதுலே பெரிய பிரதோஷம். ஏன்னா சனிக்கிழமை வந்திருக்கக்கூடிய சனி பிரதோஷம். ஆக்சுவலி இன்றைய இந்த சனி பிரதோஷத்தில் ஒரு நாள் நாம் வழிபாடு செய்தாவே வந்து 5 ஆண்டுகள் சிவனை வழிபட்ட பலனை வந்து பெற முடியும். ஏன்னா ஒரு நாளில் நாம் வழிபாடு செய்தால் 5 ஆண்டு பலனை பெற முடியுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக 5 ஆண்டு பலனை நாம் பெற முடியும். அதனால் இன்றைய நாளை மட்டும் மிஸ்ஸே பண்ணிடாதீங்க. இன்று பிரதோஷம் என்பது கண்டிப்பாக நாம் வந்து மிஸ் பண்ணக்கூடாத ஒரு நாள். அதுவும் சனிக்கிழமையில் வந்திருக்கக்கூடிய பிரதோஷத்திற்கு அளவு கடந்த பலன் நமக்கு கிடைக்கும். அதனால் இன்றைய சனி மகா பிரதோஷம் ரொம்ப சிறப்பானது. பாற்கடலில் இருந்து அமிர்தத்தோடு தோன்றிய விஷத்தை சிவபெருமான் சனிக்கிழமையில தான் உண்டாரு. ஆகையால தான் இன்று சனிக்கிழமையில வரக்கூடிய பிரதோஷம் மகா சனி பிரதோஷம் என்று அழைக்கப்படுகிறது. இன்று கோவிலுக்கு சென்று வழிபாடு செய்தால் சனியினால் ஏற்படக்கூடிய துன்பங்கள் அனைத்தும் விலகி செல்லும். அது மட்டும் இல்லாமல் ஈஸ்வரனையும் சனீஸ்வரரையும் இன்று விரதம் இருந்து வழிபட்டால் சனி தோஷம், ஏழரை சனி தோஷம், அப்புறம் அஷ்டம சனி போன்ற பிரச்சனைகள் இருக்கிறவங்களுக்கு அந்த பிரச்சனைகள் எல்லாமே வந்து விலகும். ஒரே ஒரு சனி பிரதோஷமான இன்று சிவன் கோவிலுக்கு சென்றால் 5 ஆண்டுகள் சிவன் கோவிலுக்கு சென்ற பலனை வந்து பெறலாம். ஸோ இந்த மாதிரிலாம் சிவனடியார்கள் பலன்களை வந்து இந்த சனி பிரதோஷத்துக்கு சொல்கிறாங்க. இப்பேற்பட்ட சனி பிரதோஷத்தில் விரதம் இருக்கக்கூடிய அந்த முறையை உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். விரதம் எப்படி இருக்கணும் அப்படிங்கிற முறையை வந்து தெரிஞ்சுக்குங்க. இன்று நாள் முழுக்க நீர் ஆகாரத்தை தவிர வேற எதையும் உண்ணாமல் விரதம் இருக்க வேண்டும். நெற்றியில திருநீர் அணிந்து சிவநாமத்தை ஜெபித்து கொண்டிருக்க வேண்டும். இன்று மாலை சிவன் கோவிலுக்கு சென்று அருகம்புல்லையும் நந்திதேவருக்கு அர்ப்பணித்து நெய் தீபமேற்றி நந்தியையும் சிவனையும் மனதார வழிபட்டு வில்வத்தால் அர்ச்சனை செய்ய வேண்டும். பின் சனி பகவானை இன்று கோவிலில் வணங்க வேண்டும். இதன் மூலம் சனி பகவானால் ஏற்படக்கூடிய அனைத்து பிரச்சனைகளும் உங்களுக்கு பறந்தோடும். அதுக்கப்புறம் சனி பிரதோஷ வழிபாட்டை எவர் ஒருவர் முறையாக இப்போ நான் சொன்னதை நீங்கள் செய்கிறீர்களோ அவங்க 120 வருட பிரதோஷ வழிபாடு செய்த பலன் வந்து கிடைக்கும். இது சிவகாமத்தில் சொல்லப்பட்டிருக்கு. சனி பிரதோஷம் போல பிரதோஷங்களில் பல வகை இருக்குது. ஞாயிற்றுக்கிழமை வரக்கூடிய பிரதோஷம் ஆதி பிரதோஷம், திங்கக்கிழமை வரக்கூடிய பிரதோஷம் சோம பிரதோஷம், செவ்வாய்க்கிழமை வரக்கூடிய பிரதோஷம் மங்கள வார பிரதோஷம், புதன்கிழமை வரக்கூடிய பிரதோஷம் புதவார பிரதோஷம், வியாழக்கிழமை வரக்கூடிய பிரதோஷம் குருவார பிரதோஷம், வெள்ளிக்கிழமை வரக்கூடிய பிரதோஷம் சுக்கிரவார பிரதோஷம். இந்த மாதிரி ஒவ்வொரு கிழமைக்கு வரக்கூடிய பிரதோஷத்துக்கு ஒவ்வொரு பெயர் என்று அழைக்கப்படுது. ஆனால் மற்ற நாட்களில் வரக்கூடிய பிரதோஷத்தை காட்டிலும் சனிக்கிழமை வரக்கூடிய பிரதோஷத்துக்கும் அதிக சிறப்புகள் இருக்குது. அதனால தான் இந்த பிரதோஷத்தை மிஸ் பண்ணாதீங்கிறத உங்களுக்கு சொல்கிறேன். இன்று 3 வேளையுமே விரதம் இருக்கிறது சிறந்தது. இந்த வீடியோ பார்த்ததுக்கு முன்னாடி கூட விரதத்தை ஸ்டார்ட் பண்ணலாம். ஒரு வேளை 3 வேளை உணவு உண்ணாமல் இருக்க முடியாது என்றால் மாலை 6 மணியாரையாவது இன்று விரதம் இருக்கிறது சிறந்தது. சிவபெருமான் அபிஷேக பிரியன் என்பதனால இன்று தூய பசும்பால் கொண்டு சிவபெருமானுக்கு அபிஷேகம் செய்யுங்க. டைமிங்லாம் எப்பயும் போல தான் 4:30 to 6 தான். அந்த நேரத்தில் தான் சிவன் கோவிலில் வழிபாடு செய்யப்படும். அந்த நேரத்தில் நீங்கள் வந்து சிவன் கோவிலில் பூஜையில் கலந்து கொள்ளலாம். ஸோ இப்பேற்பட்ட இந்த சனி பிரதோஷத்தில் இன்னொரு ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னா, சில விஷயங்கள் என்று செய்யக்கூடாது. ஏன்னா சனிக்கிழமை அப்படிங்கிறதுனால சனி பகவானுக்கு கோபம் வரும், எச்சரிக்கையாக இருக்கணும். அது என்னங்கிறத உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன், அதையும் வந்து தெரிஞ்சுக்குங்க. இந்து மதத்தில் ஒவ்வொரு நாளுக்கும் ஏதாவது ஒரு தெய்வத்துக்கு அர்ப்பணிக்கப்பட்டிருக்கு. அதே போல் சனிக்கிழமை சனிதேவனுக்கு அர்ப்பணிக்கப்பட்டிருக்கு. சனிக்கிழமையான இன்று சனி பகவானை வழிபடுவது இதயத்தின் அனைத்து விருப்பங்களையும் நிறைவேற்றுவதாக நம்பப்படுது. அது மட்டும் இல்லாமல் கர்ம வினைகளுக்கு ஏற்ற பலனை கொடுப்பதில் சனி பகவான் வல்லவர்.
ஆனால் இன்று சனிக்கிழமை இந்த விஷயங்கள் சனி பிரதோஷங்கிறதுனால செய்யக்கூடாது என்று விதிக்கப்பட்டு இருக்குது. சனிக்கிழமை என்று நாம் செய்யக்கூடிய சில காரியம் சனி பகவானை வந்து கோபப்படுத்தும். அதனால் இன்று கோபப்படாமல் இருக்க சனிக்கிழமையில் எதை தவிர்க்க வேண்டும் என்பதை உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன், அதை தெரிஞ்சுக்குங்க. ஸோ சனிக்கிழமை மறந்தும் இந்த தவறுகள் செய்யாதீங்க. ஆல்ரெடி உங்களுக்கு தெரிஞ்சிருந்தாலும் ஓகே, தெரியலைன்னா என்ன செய்யக்கூடாதுங்கிறத தெரிஞ்சுக்குங்க. ஆக்சுவலி இதுக்கு முன்னாடி கூட நான் நிறைய வீடியோவில் ஷேர் பண்ணியிருக்கேன். அது ஷேர் பண்ணது பார்க்காம புதுசாக பார்க்கக்கூடிய வியூவர்ஸ் இருக்கிறவங்களுக்கு தெரிஞ்சு யூஸ்ஃபுல்லாக இருக்கணுங்கிறதுனால தான் இப்போ நான் இந்த வீடியோவில் எக்ஸ்ட்ராவாக சனிக்கிழமை இந்த சனி பிரதோஷத்தில் இதெல்லாம் செய்யக்கூடாதுங்கிறத உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். என்ன செய்யக்கூடாது அப்படிங்கிறத இப்போ இந்த வீடியோவை பார்த்து தெரிஞ்சுக்குங்க. ஃபஸ்ட்டு இன்று தலைமுடி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், வெட்டவே கூடாது. சில பேர்லாம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், தலைமுடியை வெட்டுறதை வந்து சனிக்கிழமை வச்சுக்குவாங்க. தயவு செய்து இன்றைய சனி பிரதோஷத்தில் அதை பண்ணாதீங்க. தினமுமே முடியை கழுவக்கூடிய பழக்கம் இருக்கிறவங்களும் இருக்குல்ல, அவங்களும் இந்த பழக்கத்தை இன்று ஒரு நாள் மாற்றிக்குங்க. சனிக்கிழமை தற்செயலாக கூடிய தலையை கழுவக்கூடாது, அதை விட தலைமுடியை வெட்டவும் கூடாது. பார்லருக்கு போகிறேன், ஷேவ் பண்ணுறேன், அந்த மாதிரிலாம் எதையும் இன்றைய நாள் பண்ணாதீங்க. எது பண்ணாலும் இன்று சனி தோஷம் மட்டும்தான் உருவாகும். நாம் இதெல்லாம் பண்ணிவிட்டு சனி பிரதோஷத்தில் போய் வழிபாடு செய்தோம்னு வச்சுக்கோங்களேன், சனி கோபத்தில் வந்து நமக்கு எல்லாமே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் நல்லபடியாக செய்வார் அப்படிங்கிறதெல்லாம் சொல்ல முடியாது. இதெல்லாம் பண்ணிவிட்டு நாம் இன்று பிரதோஷ பூஜையில் கலந்துக்கிட்டு என்ன பண்ணாலும் புண்ணியம் கிடையாது. அதனால் தலைமுடி வெட்டக்கூடாது என்பதை தெரிந்து இன்று ஒரு நாள் அதை செய்யாமல் இருங்க. அதுக்கப்புறம் இன்று பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சனிக்கிழமையில் கடுகு எண்ணெயோடு உப்பை வந்து வீட்டுக்கு கொண்டு வரக்கூடாது. அதாவது கடுகு எண்ணெய் வாங்கிட்டு அதோடு சேர்த்து மல்லிகை கடையில் உப்பு ஒன்று வாங்கிட்டு வீட்டுக்கு வரக்கூடாது. இன்று சனிக்கிழமை உப்பை வீட்டுக்கு கொண்டு வருவது அசுபமாக கருதப்படுது. இந்த நாளில் உப்பை வீட்டுக்கு கொண்டு வர்றதுனால வீட்டில் கடன் அதிகரித்து பல நோய்களுக்கு ஆளாக நேரிடுமா. அதனால் சனிக்கிழமை இன்று வீட்டில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் உப்பு வாங்கவோ காரம் கொடுக்கவோ கூடாது. அவ்வாறு செய்தீங்கன்னா கடன் தான் அதிகரிக்கும். ஸோ அதனால் இன்று இதையும் வந்து ஞாபகம் வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் ஆஸ் யூஷுவல் நகங்கள் வெட்டக்கூடாது. அப்புறம் உப்பை வந்து யார்கிட்டேயும் கடனாக கொஞ்சமாக வாங்குறேன் அப்படின்னு சொல்லி வாங்கக்கூடாது. மெயினாக இன்று இறைச்சி சாப்பிடக்கூடாது. இந்த மாதிரியான சில விஷயங்களை இன்று கண்டிப்பாக நாம் வந்து ஃபாலோ பண்ணணும், ஃபாலோ பண்ணி தான் ஆகணும். ஏன்னா இன்று பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சனி மகா பிரதோஷம், அதனால தான் வந்து சொல்கிறேன். கண்டிப்பாக இதெல்லாம் ஃபாலோ பண்ணுங்கள். இதெல்லாம் நீங்கள் ஃபாலோ பண்ணுறது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் ஃபாலோ பண்ணி அவங்களும் பயனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோவை வந்து லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோவை பார்க்கட்டும். அவங்களும் இன்றைய சனி பிரதோஷத்தில் சிவனை வழிபாடு செய்தால் எந்த அளவுக்கு புண்ணியம் கிடைக்குங்கிறத தெரிஞ்சுக்கிட்டும். அது மட்டும் இல்லாமல் இன்றைய சனி பிரதோஷத்தில் என்ன விஷயங்கள்லாம் தவிர்க்கணுங்கிறதையும் தெரிஞ்சுக்கிட்டோம். ஸோ நான் உங்களுக்கு அதனால தான் காலையிலே வந்து என்ன விஷயங்கிறத உங்களுக்கு கொடுத்துட்டேன் இந்த வீடியோவில்.
அதனால தான் இவ்வளோ சீக்கிரம் வீடியோவும் வந்திருக்கு. ஸோ வீடியோ பார்த்ததை நீங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு உடனுடனே ஷேர் பண்ணுங்கள். டைம் கொஞ்ச நேரம் தான் இருக்குது. ஸோ எல்லாருமே இந்த தாள்களை தெரிஞ்சு இதற்கேற்ப இன்று ஒரு நாள் நடந்து பலன் பெறட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஏன் நான் சப்ஸ்கிரைப் பண்ண சொல்கிறேன்னா, சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும்தான் நான் போடுற எல்லா வீடியோஸுமே உடனுக்குடனே தெரிஞ்சுக்க முடியும். ஸோ அதனால தான் சப்ஸ்கிரைப் பண்ண சொல்கிறேன். சப்ஸ்கிரைப் மட்டும் கிடையாது, பெல் பண்ணி ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற எல்லா வீடியோஸ்களுமே உடனுக்குடனே தெரிஞ்சுக்க முடியும். ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு புதிய தாள்களோடு மீண்டும் இன்னொரு ஒரு வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணிடுங்க. நன்றி, வணக்கம்.